MyV Fashion பார்க்குற எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஹேர் க்ரோத் எப்படி ஆகணும் அப்படிங்கிறதுக்கான டிப்ஸ் தான். இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ரெகுலராக பண்ணுற டிப்ஸ் தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு ஹேர் க்ரோத் ஆகிறத நீங்கள் நல்லாவே பார்க்கலாம். ஸோ இது ஃபேக்கான விஷயம்லாம் இல்லை, இது வந்து hundred percent true. So follow பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஹேர் க்ரோத் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ஜெனட்டிக் படி தான் வந்து வரும் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ தான். இருந்தாலும் நம்ம வந்து அதை வந்து சரிவர வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் கண்டிப்பாக நம்மளால் ஒரு நல்ல க்ரோத்தை வந்து பார்க்க முடியும். ஏன்னா ஹேர் வந்து க்ரோத் ஆகிறத விட ஹேர் லாஸ் ஆகிறது கம்மியாக இருந்தாலே பாதி வந்து நமக்கு போதும். ஸோ ஓகே, ஓரளவுக்கு அப்படியே நம்ம ஹேரை வந்து க்ரோத்திங்காக மெயின்டைன் பண்ணுற மாதிரி நல்ல ஒரு அடர்த்தியோடு இருக்க மாதிரியே நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ நமக்கு பார்க்குறதுக்கும் ஹேர் வந்து நல்ல ஒரு அழகாகவும் இருக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இது சின்ன டிப்ஸ் தான். நீங்கள் வந்து குளிக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஹேர் வந்து வாஷ் பண்ணி அன்றைக்கி குளிக்க போகிறீங்க அப்படின்னா முன்னாடி என்ன பண்ணிக்கிறீங்கன்னா ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை ஒரு நாள் முன்னாடியே ஊற வச்சுக்கோங்க. அது கூடவே வந்து முருங்கை இலை வந்து உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா நல்லா வந்து வெயிலில் காய வச்சு பவுடர் பண்ணியும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் அப்பப்போ வீட்டிலே இருக்குது அப்படின்னா அப்பப்போ நீங்கள் வந்து ஒரு ஒன் வீக்குள்ள அளவுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா காய வச்சு இலையாக ஒரு டப்பாவை வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இலையை அப்படியே எடுத்து போட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வெந்தயம் ஊற வச்சிருக்கதை எடுத்து ஒரு மிக்சர் பவுலில் வச்சுக்கோங்க.
ஸோ இப்போ வெந்தயத்தை தண்ணியை வடிச்சிட்டு ஒரு நாள் முன்னதாக ஊற வச்ச வெந்தயத்தை தண்ணியை வடிச்சிட்டு மிக்சர் ஜாரில் போட்டாச்சு. அது கூட வந்து காய வச்ச முருங்கை இலையை போட்டாச்சு, இல்லை முருங்கை பவுடரை போட்டாச்சு, ஏதோ ஒன்று.
இப்போ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா அது கூட வந்து ஆலுவேரா வந்து போடணும். ஸோ கத்தாழை வீட்டில் இருக்குது அப்படின்னா அதை ஒரு நாலஞ்சு பீஸ் கட் பண்ணி போடுங்க. அப்படியே ஸ்கின்னோடே கூட போடுங்க.
ஸோ கிரைண்ட் ஆகும்போது அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாகவே உங்களுக்கு கிடச்சிரும். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு போட்டுக்கலாம். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா வீட்டில் வந்து ஆலுவேரா ஜெல் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எதுனாலும் உங்களுக்கு ஓகே தான். முடிஞ்ச அளவுக்கு கத்தாழையை வந்து அப்படியே ஸோ எந்த கெமிக்கல்ஸும் இல்லாமல் அப்படியே செடியிலேருந்து பறித்து போடுறது இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு மூணையும் கிரைண்ட் பண்ணிவிட்டு
நல்லா தலைக்கு ஒரு தேய்ச்சிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு
ஸோ ஹேர் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு சரியான ஒரு ஹே
எனக்கு தெரிஞ்ச ஒரு சூப்பரான ஒரு ஹேர் பேக் இது. ஸோ இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு முடி வந்து கொட்டுறது நல்லாவே உங்களுக்கு குறைஞ்சிருக்கும். ஒரு ஐம்பது முடி கொட்டுது அப்படின்னா ஒரு பத்து முடி பன்னெண்டு முடி இப்படி கொட்டுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு அப்படி லாஸ் ஆகுறது கம்மியாகும்.
ஸோ இந்த பேக்கை வந்து ஒரு ஒன் மந்த் தொடர்ந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் உங்களுடைய ரிசல்ட்டை வந்து காமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ அப்படின்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.